இனிய உறவுகளே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நேராக கதைக்கே வந்துடுறேன். ஒரு பெரிய ராஜா, மகாராஜா, பலம் பொருந்தியவர், பெரிய படைகளை வச்சிருக்காரு. ஏறக்குறைய ஒரு நாட்டில் ஒரு 100 கிராமங்கள் இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், சிறு சிறு நாடுகள் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ரொம்ப நல்லவர். தான தர்மங்கள் செய்யக்கூடியதில் பெரிய ஒரு வரி விதிப்புலாம் கிடையாதுங்க. போட்டு அதுக்கு வரி இதுக்கு வரி அதெல்லாம் கிடையாது அங்கே. ரொம்ப மகிழ்ச்சியாக மக்கள் வாழ்கிறாங்க அங்கே. உழவர்கள் நல்ல உழவராங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணி தாராளமான பாசன முறையில் வழங்கப்படுது. அவங்கவுங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய வருமானம் இருக்குது, குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. எல்லாருமே சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த ராஜாவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த உலகம், சிறிய உலகத்தில் ராஜாவுக்கு ஒரு சின்ன வருத்தம். ராணியும் தங்கமானவங்க, அந்த பட்டத்து ராணி இருக்காங்களே, அவ்வளோ அருமையான ராணி. எல்லாருக்கும் உதவணுங்கிறதுல ஒரு பெரிய விஷயம். பெரிய ஒரு ஆடம்பரம் இல்லை, எளிமையா வாழக்கூடிய ஒரு ராணி. ஒரு பெரிய அதிகாரம், ஆணவம் அப்படிலாம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பெரிய ராணி. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன வலி, குழந்தை இல்லை. வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், தெய்வம் ஏதும் இல்லை. கண்ணதாசன் சொன்ன மாதிரி. ஆக இப்படியே போயிட்டு இருக்கு. ராஜாவுக்கு ஒரு கவலை, சரி தான் வாழ்கிறோம், நம்ம வாழ்ந்த பின்னாடி தனக்கு பின்னாடி ஒரு வாரிசு வேணுமே, அந்த வாரிசு சிறப்பான ஒரு வீரனாக இருக்கணுமே அப்படின்னு அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு கவலை இருக்குது. ராணிக்கும் அது புரியுது. அப்படியே போகுது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆன உடனே அந்த ராணி சொல்கிறாங்க, ராஜா, ஒரு ராஜா 2-3 மனைவிகள் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்றும் நம்ம முறையில் தவறு கிடையாது. நான் மனசார ஒத்துக்கிறேன், இன்னொரு பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். இது பொதுமக்களுடைய வேண்டுகோள். இங்க இருக்கக்கூடிய அரசு சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை என்கிட்ட மந்திரிமார்கள் என்கிட்ட சொன்னாங்க.
ராஜா சொன்னாரு, நீயும் நானும் ஒத்துமையா தானமா இருக்கோம், மகிழ்ச்சியா தானே இருக்கோம் அப்படின்னா. மகிழ்ச்சியா இருக்கும் ராஜா, அதுல ஒரு குறை கிடையாது. நீங்க பல கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கீங்க, பல கோயில்களை நிர்வகிச்சுட்டு இருக்கீங்க, இன்னைக்கும் பராமரிச்சுட்டு இருக்கீங்க. பூங்காக்கள், இந்த சாலைகள், இந்த குடிநீர் வசதி, கிராமத்துக்கெல்லாம் ஒரு மின்சார வசதி, பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, உங்க நிர்வாகத்தில் ஒரு குறை இல்லை ராஜா. ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த ராணி இது வரைக்கும் உங்ககிட்ட ஒன்றும் கேட்டதே கிடையாது. ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஒரு கல்யாணம் பண்ணி. சரிங்கிறார் ராஜா. அதுக்கப்புறம் ஒரு மருத நாட்டில் போய் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த ஊரே அந்த நாடே அவ்வளோ மகிழ்ச்சியா ஆர்ப்பரிச்சு சந்தோஷமா இருக்கு. எல்லாத்த விட இந்த ராணி சந்தோஷமா இருக்காங்க, அது முக்கியம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வந்த ராணியும் மகிழ்ச்சி அந்த குடும்பத்தோடு ஒத்து போய் மூத்த ராணியோடையும் நல்லா இணைஞ்சி அந்த ராஜா வந்து உட்கார்ந்தாருன்னா அந்த அரியணையில் ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு ராணி, அந்த பக்கம் ஒரு ராணி, இந்த முருகர் வள்ளி தெய்வானை உட்கார்ந்த மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி இருக்கும். ஒரு நீதி அரசர், போதுமான நிதி இருக்கு கஜானாவில். அதனால மக்களை போட்டு பிழியிறது, அவங்கள போய் கஷ்டப்படுத்துறது இல்லை. மந்திரிகளும் சரியான மந்திரிகள், சரியான ஆலோசனை சொல்லக்கூடிய மந்திரிகள். அப்படியே போயிட்டு இருக்கு. 2 வருஷம் ஆச்சு. இந்த ராணிக்கும் குழந்தை இல்லை. என்ன அவருடைய முற்பிறவியுடைய கர்மாவோ என்னவோ தெரியலீங்க. பல ஜோசியர்கள் வந்துட்டாங்க, இவரும் பல கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டாரு. என்னமோ இல்லை, ராஜா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். முரசு கொட்டுங்கடா, முரசு கொட்டி ஒரு 1000 பேரை அரண்மனைக்கு வர சொல்லுங்க, இளைஞர்களை வர சொல்லுங்க. வயசு வந்து 22லேருந்து 25க்குள்ள இருக்கணும், நல்ல உடற்கட்டோடு இருக்கணும், உயரம் இவ்வளோ இருக்கணும். எப்படி ஒரு போலீஸ் துறைக்கு ஆள் எடுப்பாங்களோ அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகளை கொடுத்து ஒரு 1000 பேரை வந்து பல கட்ட சோதனைக்கு உட்படுத்துகிறார். பல கட்ட சோதனைகள், வீணாக போகிற தண்ணியை அது யார் அது சரியாக தோட்டத்துக்கு பாய்ச்சறாங்க, திறந்து கிடக்கிற கதவை யார் சரியாக சாத்தி தாப்பால் போடுறாங்க, வீணாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விளக்குகளை சரியாக அணைச்சி வந்து ஃபேனை ஆஃப் பண்ணி அது சிக்கனமாக பார்க்குறாங்க அப்படின்னு பல கட்ட கட்ட சோதனைகள், வீர பரிசோதனைகள், வாள் சண்டை, மல்யுத்த சண்டை அப்படின்னு பல கட்ட சோதனைகள் நடக்குது. இந்த 1000 பேரில் ஒரு 100 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த 100 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களில் நம்ம கிராமத்தில் ஒரு கிராமம், சின்ன கிராமம் அது, ராஜாவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடியானவன், தம்பதி, அவங்க புருஷன் பொண்டாட்டி, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையன் பேர் குருநாதன்னு பேர். அவனுக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆர்வம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கட்டான உடல் இருக்கும், நல்ல வீர விளையாட்டுக்கள் நல்லா பண்ணுவான், விவசாயம் நல்லா செய்வான், மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது அவனோட ஆர்வம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் வச்சு அதில் வாத்தியாரி வந்தான். இந்த குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, அப்புறம் வைத்தியசாலைக்கு போய் அந்த டாக்டரை போய் பார்த்து வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ, இன்னும் எவ்வளோ பேர் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு குழுவாக அமைச்சு அந்த குழுவுக்கு இவன் தலைவனாக இருந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனாலும் அவனுக்கு என்ன ஒரு என்னன்னா, ராஜா கூப்பிடுறாரு, அதுக்கு நம்ம போனால் சரியா இருக்குமா அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா குழந்தை பாவம், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த பிள்ளை. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ராஜாக்கள் வீட்டு பிள்ளைகள், மந்திரி வீட்டு பிள்ளைகள், சேனாதிபதி பிள்ளைகள்னு வந்திருக்காங்க. இந்த 1000 பேரில் 100 பேரில் நம்ம குருவும் ஒரு ஆள். இவனுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கு, பயம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த ராஜா எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியாது, நாம் அவர்கிட்ட பழகினது இல்லை, என்ன ஏதுன்னு தெரியாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு நாள் இந்த 100 பேரையும் மட்டும் வர சொல்லி அவங்களுக்கு விருந்து கொடுக்குறாரு ராஜா. விருந்து கொடுத்து 2 பட்டத்து மகாராணியரோட வந்து எல்லா மந்திரிமார்கள், சேனாதிபதி எல்லாரையும் நிற்க வச்சு ஆளுக்கு ஒரு சட்டி கொடுக்குறாரு. ஒரு சின்ன சட்டி, அழகான சட்டி, ஒரு விதை ஒன்று கொடுக்குறாரு. இந்த ஒரு மாதத்திலே இந்த விதையை போட்டு யார் செடியை நல்லா வளர்த்துட்டு வர்றீங்க பார்க்கலாம்.
நான் அது ஒரு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இந்த கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நான் திரும்பவும் இங்கே நம்ம சந்திப்போம், இதே ராஜ்யசபையில் சந்திப்போம் அப்படின்னாங்க. எல்லாரும் அவங்கவுங்க சட்டி எடுத்துட்டாங்க, அவங்களுடைய விதைகளை எடுத்துட்டாங்க. குடியானவன் நம்ம குருவும் ஒரு சின்ன சட்டி எடுத்துட்டான், ஒரு விதையை எடுத்துட்டான். வீட்டுக்கு போய் அந்த சட்டியில் விதையை நட்டு தண்ணி ஊற்றி தினமும் முயற்சி பண்ணுறான். என்னமோ அவன் விதை வளரவே இல்லை, போட்ட மேனிக்கு கிடக்கு. என்ன இது ஆண்டவான்னு கடவுள்கிட்ட போய் அவன் முறையிடுறான். அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னடா டேய், ஒரு பெரிய விஷயமே இல்லைடா, ராஜாங்கிறது ஒரு பெரிய உயரிய அந்தஸ்து, நாம் ஒரு சாதாரண மாதிரி விவசாயிகள், நீ எனக்கு துணையாக இருக்கிற, உன் தங்கச்சி நீ கரையேற்றுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, விட்டுடா. அப்படியே ராஜா பதவியே கிடைக்கலன்னு வச்சுக்கியேன், ஒரு இளவரசனா நீ ஆகலைன்னாலும் கவலை இல்லை, நம்ம மகிழ்ச்சியா வாழ்றோம், நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு அறிவுரை சொல்றாரு அவங்க அப்பா. அவங்க அம்மாவும் ஆறுதலா, விட்டுடா ராஜா, என்ன இது பெரிய பெரிய விஷயம், நீ 1000 பேர்ல நீ 100 பேர்ல ஒருத்தராக வந்திருக்கேன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, நீ 1000த்தில் ஒருவன் மாதிரி அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு மகிழ்ச்சி. அவங்க ஊரில் இருக்கிற மக்கள்லாம் வந்து இவங்க வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க, உங்கள் பிள்ளை ஜெயிச்சிட்டானாமே, இந்த 100 பேரில் ஒருத்தராக வந்துட்டானுமே, கேட்கறதுக்கே ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு மாதம் கழித்து எல்லாரும் அவங்கவுங்க சட்டிகளை கொண்டு வந்து எல்லாம் அடுக்கிறாங்க லைனா. இவன் செடியே வளரலையே, இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு உள்ளுக்குள்ளே சாதாரணமாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை, பயமும் சேர்ந்து போச்சு. பயந்துட்டே அரண்மனைக்கு வரான். இவன் அனுமதி சீட்டை காட்டுறான், உள்ளே அனுப்புகிறாங்க. மண்டபத்துக்குள்ளார நிறைய சட்டிகள் அடுக்கியிருக்கு, எல்லா செடிகள் அழகாக இருக்குது. சில செடிகளில் பூ பூத்து தொங்குது. இவனுக்கு அதை பார்த்தவொடனே பயந்துட்டான். என்னமோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், என்னன்னு தெரியலையே, ஆண்டவா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு சுவாமி, என்னன்னு புரியல எனக்கு அப்படின்னு எல்லாத்தையும் அடுக்க சொல்கிறாரு. ராஜா வராங்க, 2 ராணிகளை வராங்க. அப்படியே நடந்துட்டு ராணிகளுக்கும் ஒன்றும் தெரியல, எல்லாம் இந்த மகிழ்ச்சியாக அவங்களும் மகிழ்ச்சியாக தளபதிகள் மந்திரிகள் மாதிரி அப்படியே அந்த செடிகளை பார்த்துட்டே போகிறாங்க. ஒன்று பார்த்தா அழகாக பூத்து இருக்குது, ஒன்று மல்லிகை இருக்குது, ஒன்று அது இருக்குது, இது இருக்குது, எல்லா செடியும் இருக்குது.
இவன் பயந்து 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 கடைசியில் கொண்டு போய் வைக்கிறான். அப்படியே வந்து பார்த்த வந்த ராஜா இந்த செடியை பார்த்த வச்சு, ஏய் இது யாருது அப்படின்னாரு. இவன் போய் கை கட்டி, ராஜா குருநாதன் என்னோட பேர், என்னோட சட்டி தான் அது, என்னமோ தெரியலைங்க ராஜா, அந்த செடி வரலைங்க, கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க, எனக்கு பெரிய தண்டனை கொடுத்துறாதீங்க அப்படின்னு. போடா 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 அப்படிங்க. எல்லாம் முடிச்சுட்டு ராஜா ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு வந்து அரியாசனத்தில் போய் உட்காந்துட்டு எல்லாம் அவருடைய பதிலுக்காக காத்துட்டு இருக்காங்க. எல்லாம் என்ன நினைக்கிறான், நம்ம செடியில் பூவே பூத்திருக்கு, நாம தான் இளவரசன், நம்ம செடி அழகாக மலர்ந்துருக்கு, பிரமாதமாக இருக்கு, பசுமையாக இருக்கு, நாம தான் ராஜா அப்படின்னு வந்து ராஜா வந்து அந்த அவருடைய ராஜ்ய அவருடைய அரியணையில் அமர்றாரு. இந்த பக்கம் ஒரு ராணி, இந்த பக்கம் ஒரு ராணி. ராஜா சொல்றாரு, இப்ப நான் முடிவுகளை அறிவிக்க போறேன். அந்த கடைசியில ஒரு செடி வளராமையே ஒரு சட்டி இருக்குல்ல, அது யாரு அந்த அந்த சட்டிக்கு சொந்தக்காரன்? நம்மால பயந்து போய் ஒடுங்கி ஓரமா போய் கை கட்டி நின்றுட்டு இருக்கான். வேறு அந்த வீரர்கள்லாம் இவன் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டான் பொழுது அப்படின்னு அவனை கூப்பிட்டு வந்து முன்னாடி குடிச்சிட்டாங்க ராஜா. ராஜா சொன்னாரு, நீதான் அடுத்த பட்டத்து இளவரசன். இவனுக்கு ஒன்றும் புரியல. விதை கொடுத்தாரு, செடி வளரும்னாரு, விதை போட்டோம், தண்ணி ஊற்றுறோம், செடியும் வளரல, ஒன்றும் வளரல, அதை எடுத்தாந்து நம்ம வச்சுட்டோம். இவர் கூப்பிட்டு நம்ம தான் இளவரசருங்கிறாரு, என்ன இதுன்னு அவனுக்கு ஒன்றும் புரியல. ராஜா சொல்றாரு, எல்லாருக்கும் நான் அவிச்ச விதைகளை கொடுத்தேன், இது எல்லாம் அவிச்ச விதைகள், இது வளராது. ஆனா மற்றவங்க எல்லாம் 99 பேரும் எல்லாம் ஏமாத்துக்காரங்க. அந்த விதையை எடுத்துட்டு வேற விதையை போட்டு நீங்க விளைய வச்சு செடியாக்கி என்னைய மகிழ்விக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களே தவிர நீங்க நேர்மையா நடந்துக்கவே இல்லை. நேர்மையா நடந்துகிட்ட ஒரே ஒரு ஆளு அந்த குருநாதன் ஒருத்தன் தான். அவனுக்குத்தான் இந்த பட்டத்து ராஜாவுக்கு அடுத்த வாரிசு இளவரசன் பட்டத்தை நான் இங்கே நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு அவனுக்கு தலையில ஒரு கிரீடத்தை வைக்கிறார். அவங்க அப்பாவும் அம்மாவும் அந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கண்ட தார தாரையா தண்ணி. அந்த சூழ்நிலையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உண்மையும் நேர்மையும் இருந்தால் வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க.
நாளைக்கு பார்ப்போமா? ரொம்ப சந்தோஷம்.